அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இந்த பறவையின் இறகு உங்கள் கையில் கிடைத்தால் தினம் தினம் பணம் உங்களுக்கு சேரும். நாம் நிறைய விசேஷ வைபவங்களில் பார்த்துருப்போம். இந்த பறவையானது நம்ம வீட்டை சுற்றியோ அல்லது கோயிலை சுற்றியோ வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாங்க, பெருமாள் நிரந்தரமாக குடியிருப்பார். அந்த இடத்துல பண விஷயம் உண்டாகும். நாம் இந்த பறவையை பார்த்தா அதிர்ஷ்டம், இதை மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது என்ன பறவை, இப்போ நாம் செய்யக்கூடிய தாந்திரிகத்துக்கு அந்த பறவையோட இறகு எந்த விதத்தில் பயன்பட போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக பண விஷயம் வேணும், தினம் தினம் என்னுடைய பண தேவைகள்லாம் பூர்த்தி ஆகணும் அப்படிங்கிறவங்க 48 நாட்கள் இந்த பறவையோட இறகை இந்த முறைப்படி நீங்கள் பயன்படுத்துங்க போதும், கண்டிப்பாக உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அந்த பறவை பார்த்தீங்கன்னா கருடன். கருடன் பெருமாளின் வாகனமாகவும் அவரது கொடியின் சின்னமாகவும் இருக்கிறார். கருடாழ்வார் பெருமாளுக்கு சாமரமாகவும் இருந்து காற்றை வீசுபவர். ஆழ்வார்களில் பெரியாழ்வார் கருட அம்சமாகவே போற்றப்படுகிறார். கருடனை தரிசிப்பதால் நமக்கு வரும் கெட்ட சகுனங்கள் கண்டிப்பா விலகும், எதிர்மறை எண்ணங்கள் மறையும், எதிரிகள் தொல்லை நிச்சயமா ஒளியும், நேர்மறை எண்ணங்கள் உருவாகும், நல்ல புத்தி கூர்மையும் மனதில் நல்ல சிந்தனையும் அதிகரிக்கும். கருடனை தரிசிக்கும் கிழமைகளை பொறுத்து பார்த்தீங்கன்னா அதற்கு பலன்களும் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமையில நம்ம கருடனை பார்த்தோம் அப்படின்னா தீராத நோய் தீரும். திங்கட்கிழமையில கருட தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா குடும்பம் நலம் தலைக்கும். செவ்வாய்க்கிழமையில கருட பகவானை பார்த்து நம்ம தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா தைரியம் பெருகும். புதன்கிழமை நம்ம கருட தரிசனம் செய்யும் போது எதிரி தொல்லை அறவே நீங்கும்னு சொல்லப்படுதுங்க. இந்த கருட பகவானை வியாழக்கிழமை தரிசிக்கும் போது பணம் சேரும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரின் அருள் கிடைக்கும். சனிக்கிழமை நம்ம கருடாழ்வார் தரிசனம் பண்ணோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில செல்வந்தராக யோகம் நமக்கு உண்டாக போகுது அப்படின்னு அர்த்தம். பொதுவாகவே நம்ம வானத்துல கருட பகவான் வட்டமிட்டா உடனடியாக நம்ம கன்னத்தில் அடிச்சுக்குவோம். அது எதுக்கு அப்படின்னா தரிசனம் பார்த்துட்டோம், என்னுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த பிரபஞ்சத்தை நோக்கி சொல்றதாக அர்த்தம். ஆனா இதை வந்து பலர் பல விதமா சொல்றாங்க. ஆனா அர்த்தம் வந்து இதற்கு முழுமையான அர்த்தம் இதுதான். இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆற்றலையும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பறவை தான் இந்த கருடன். இந்த கருடனை தரிசனம் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு அர்த்தங்க. இந்த கருட பகவானோட இறகு உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அந்த இறகை உங்களுடைய தலையணைக்கு அடியில வைக்கணும். எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை நிற துணியில அந்த இறகை வச்சு ஓம் கருடாய நமக 48 முறை சொல்லி உங்க தலையணைக்கு அடியில வச்சுக்கோங்க. காலையில ஏஞ்சோடனே அந்த இறகை தொட்டு கும்பிட்டுட்டு உங்களுடைய வேலையை தொடங்குங்க. அன்று இரவும் அதே மாதிரி செய்யுங்க. இந்த மாதிரி 48 நாட்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு அந்த இறகை கொண்டு போய் ஓடும் நீர்ல போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் தினம் தோறும் வந்து உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அதிசய பறவையோட இறகு உங்களுக்கு கிடைச்சா கண்டிப்பா ஒரு பெரிய அதிர்ஷ்டசாலியா தான் நீங்க இருப்பீங்க. பொதுவா கிராமங்கள்ல கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்கு தெரிந்தவர்கள் யார் மூலமாவது கூட இந்த இறகை பெற்றுக்கொண்டு இந்த இறகை உங்கள் வீட்டில் வைத்து பூஜை செய்தாலுமே கூட பெரும் பலன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். பண வசியம் உங்களுக்கு உண்டாகும். இப்ப நான் சொன்ன பதிவுல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும், ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியாக வசிய தாயத்துகள் இருக்குது. அதை பற்றிய தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நம்பிக்கையோடு பரிகாரம் செஞ்சுக்கோங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். ஏன்னா பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான பிரச்சனையில் சிக்கி அதிலிருந்து எப்படி மீண்டல அப்படின்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. அதற்கு ஏதாவது ஒரு வகையில் நான் பொதுவான பரிகாரம் நம்ம சேனலில் சொல்லிட்டு இருக்கிறேன். வாட்ஸ்அப்பில் கேட்குறவங்களுக்குமே பொதுவான பரிகாரமும் சொல்கிறேன், செலவு செய்து செய்யக்கூடிய பரிகாரத்தையும் சொல்கிறேன். எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை தேர்ந்தெடுத்து நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்கள் வாழ்க்கையிலையும் திருப்பம் ஏற்படும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருளாலும் கருடனின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும். இந்த பதிவு உங்களுக்கு கண்ணில் பட்டாலே கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரப்போகுதுன்னு அர்த்தம். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.